ஞானிகளின் வருகை. ஷீரடி ஒரு சாய்பாபாவின் தோற்றம், புவாவின் கருத்து, விட்டலின் பிரசன்னம், ஷிர்சாகரின் கதை, பிரயாகையில் தாஸ்கானுவின் குளியல், சாய்பாபாவின் அயோனி ஜன்மமும் அவரின் முதல் ஷீரடி விஜயமும், மூன்று சத்திரங்கள். முந்தைய அத்தியாயத்தில் Sai சச்சரிதத்தை எழுத தான் தான் தூண்டிய சூழ்நிலைகளை விவரித்தேன். இப்போது ஷீரடிக்கு சாய்பாபாவின் முதல் விஜயம் பற்றி கூறுகிறேன். ஞானிகளின் வருகை. கீதையில் கண்ணபிரான் கூறுகிறார், அத்தியாயம் நான்கு ஸ்லோகம் ஏழு எட்டு, தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கும் போதெல்லாம் என்னை என்னை நானே அவதரித்துக் கொள்கிறேன். நல்லோரை காத்து தீயோரை அழிக்க யுகந்தோறும் அவதரிக்கிறேன். இதுவே பகவானின் அவதார நோக்கம். பகவானின் சார்பாக ரிஷிகளும் ஞானிகளும் இப்பூவுலகில் தக்க தருணத்தில் தோன்றி அவதார நோக்க நிறைவேற்றும் முகமாக தமக்கே உரித்தான முறையில் உதவி செய்கின்றனர்கள். உதாரணமாக, இருமுறை பிறப்பவர், அதாவது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் தங்கள் கடமைகளை புறக்கணிக்கும் போது, மேற்குலத்தவரின் உரிமைகளை தவறான முறையில் பறிக்க சூத்திரர்கள் முயலும் போதும், ஆன்ம ஞான போதகர்கள் மதிக்கப்படாமல் அவமதிக்கப்படும் போதும், தன்னைத்தான் தன்னைத்தான் ஒவ்வொருவனும் மெத்த படித்தவன் என்று எண்ணும் போதும், தடுக்கப்பட் தடுக்கப்பட்டுள்ள தடுக்கப்பட்ட அகராதிகளையும் போதை தரும் குடிப்பொருளையும் ஜனங்கள் போதை தரும் ஜனங்கள் உட்கொள்ளும் போதும், மது மதம் என்னும் போர்வையில் மக்கள் தகாத காரியங்களை செய்யும் போதும், பல்வேறு இனத்து மக்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு கொள்ளும் போதும், மறையவர் சந்தியாவந்தனம் மற்றும் தங்கள் மத பழக்க வழக்கங்களை செய்ய தவறும் போதும், யோகிகள் தியானத்தை புறக்கணிக்கும் போதும், மனைவி மற்றும் அகச் செல்வமே தங்கள் கருத்துக்குரிய ஒன்றே ஒன்று என்று மக்கள் கருத தளையப்பட்டு முக்தி என்னும் உண்மை நெறியினின்று வழி தவறி போகும்போதும் ஞானிகள் தோன்றவே செய்கிறார்கள். தங்கள் மொழி செயல் வழிகளால் காரியங்களை நெறிப்படுத்துகிறார்கள். அவர்கள் கலங்கரை விளக்கையொப்ப சேவை செய்கிற நமக்கு மெய்நெறியை காண்பிக்கிறார்கள். இவ்வாறாக பல ஞானிகள் நிவருத்தி, ஞானதேவ், முக்தாபார், நாம்தேவ், கோரா கோனாயி, ஏக்நாத், துகாராம், நரஹரி, நரசிபாயி, சஜன் கசாயி, சவதா ராம்தாஸ் மற்றும் பலர் பற்பல காலங்களில் மக்களுக்கு மெய்நெறியை காண்பிக்க தோன்றவே செய்தனர். இவ்வகையில் இறுதியாக ஷீரடி சாய்பாபாவும் விஜயம் செய்தார். ஷீரடி ஒரு புண்ணிய தீர்த்தம். அகமத் நகர் ஜில்லாவில் உள்ள கோதாவரி ஆற்றங்கரை மிகவும் அதிர்ஷ்டம் படைத்ததாகும். ஏனெனில் அது அநேக ஞானிகளை ஈன்றும் புரந்தும் அடைக்கலம் கொடுத்தும் இருக்கிறது. அவர்களுள் முக்கியமானவர் ஞானேஸ்வரர். ஷீரடியும் அகமத் நகர் ஜில்லாவில் உள்ள கோபர்கவன் தாலுகாவில்தான் இருக்கிறது. கோபர்காவனில் உள்ள கோதாவரி ஆற்றை கடந்தவுடன் நீங்கள் ஷீரடிக்குள் வழியை அடை அடைகிறீர்கள். ஒன்பது மைல்கள் சென்றதும் நீம்காவான் அடைகிறீர்கள். அவ்விடத்தில் இன்று ஷீரடி தெரிகிறது. கிருஷ்ணர் ஆற்றங்கரையில் உள்ள கனகாபூர், நரசிம்ஹாவடி, ஔதும்பர் போன்ற மற்ற புனித க்ஷேத்திரங்களை போன்று ஷீரடியும் அறிமுகமானதும் புகழ்பெற்றதும் ஆகும். தர்மாஜி செழித்து விளங்கியதும் ஆசீர்வதித்துமான பண்டரிபுரத்திற்கு அருகில் உள்ள மங்கள் வேடாவை போன்றும், சமர்த்த ராம்தாஸ் சஞ்சன்கட்டில் விளக்கி விளங்கியதைப் போன்றும், நரசிம்ம சரஸ்வதி நரோபச்சிவாடியில் விளங்கியதைப் போன்றும் சாய்நாத் ஷீரடியில் செழித்து விளங்கி அதை வாழ்த்தினார். சாய்பாபாவின் சத்துவ குணரூபம். சாய்பாபாவினால் ஷீரடி முக்கியத்துவம் பெற்றது. சாய்பாபா எத்தகைய பண்புள்ளவர் என்பதை காண்போம். கடப்பதற்கு மிகவும் கடினமான இவ்வாழ்வை அவர் வென்றார். சாந்தி அல்லது மன அமைதியே அவரின் அணிகலன். விவேகத்தின் பெட்டகம். அவர் வைணவ அடியர்களின் தாயகமாவார். அவர் கர்ணனையொப்ப வள்ளல்களுள் எல்லாம் தலை சிறந்த வள்ளல்களாக விளங்கினார். சாராம்சம் அனைத்தினின்றும் பெற்ற சாராம்சமாகவும் இருந்தார். அவருக்கு அழியும் பொருட்கள் மீது ஆசை இல்லை. அவருடைய ஒரே ஈடுபாடான ஆன்ம உணர்விலேயே எப்போதும் கவரப்பட்டார்.
இவ்வுலகம் பொருட்களிலோ அல்லது இவ்வுலகத்தை கடந்தவற்றிலோ அவர் மகிழ்ச்சி அடையவில்லை. அவரின் அந்தரங்கம் உள்ளம் ஒரு கண்ணாடி போன்று தூய்மையானது. அவரின் மொழிகள் எப்போதும் அமுதத்தை பெய்தன. பணக்காரர் ஏழை யாவரும் அவருக்கு ஒன்றே. புகழ்ச்சி இகழ்ச்சி இவற்றை அவர் அறிந்திருக்கவில்லை அல்லது மதிக்கவில்லை. அவரே எல்லா உயிர்களுக்கும் இறைவராவார். அவர் சரளமாக பேசி அனைவருடனும் பழகினார். நடிப்பையே தொழிலாக கொண்ட குமரி குமாரிகள் குமரிகளின் நடிப்பையும் நாட்டியத்தையும் கண்டார். கஜல் தெம்மாங்கு பாடல்கள் கேட்டார். ஆயினும் இம்மி அளவும் சமாதி நிலையிலிருந்து அவர் விலகவில்லை. அல்லாவின் நாமம் எப்போதும் அவர் நாவில் இருந்து இவ்வுலகம் விழுந்து விழித்திருக்கும் போதும் அவர் தூங்கினார். இவ்வுலகம் தூங்கும் போது அவர் சுறுசுறுப்பாய் இருந்தார். ஆழ்ந்த கடலை ஒப்ப அவர் மனம் அமைதியாய் இருந்தது. மற்றும் அவர் செய்கைகள் நிச்சயமாக புரிந்து கொள்ள இயலாததால் இருந்தது. அவர் ஓரிடத்தில் வாழ்ந்தார் எனினும் இவ்வுலகின் நடவடிக்கையை அனைத்தையும் அவர் அறிவார். அவரின் தர்பார் கவர்ச்சிகரமானது. தினந்தோறும் ஞாயிறு நூற்றுக்கணக்கான கதைகளை திருவாய் மலர்ந்தார். ஆனாலும் மௌன விரதத்தில் இருந்து இம்மியளவும் பிறழவில்லை. மசூதியில் உள்ள சுவரின் மீது எப்போதும் சாய்ந்து கொண்டிருந்தார். அல்லது காலை, மாலை, மதியம் ஆகிய வேலை வேளைகளில் லெண்டி அதாவது பூந்தோட்டம், சாவடி, சயன அறை ஆகியவற்றை நோக்கி நடந்து கொண்டிருந்தார். எப்போதும் ஆன்ம உணர்வில் கருத்துள்ளவராகவே இருந்தார். சித்தராயினும் சாதகரை போன்று நடித்தார். அவர் எளிமையாகவும் தாழ்மையாகவும் அகங்காரமற்றும் இருந்து எல்லோரையும் மகிழ்வித்தார். இவரே நமது சாய்பாபா. ஷீரடி மண் சாய்பாபாவின் திருவடிகளால் மிதிக்கப்பட்டதால் அசாதாரண முக்கியத்துவம் பெற்றது. ஆலந்தியை ஞானேஸ்வரரும் பைடனை ஏகநாத்தும் உயர்த்தி உயர்த்தியதையொப்ப Shirdi sai உயர்த்தினார். ஷீரடியின் புல்லின் அரு அரும்புகளும் கற்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவைகள். ஏனெனில் அவை எளிதாக சாயியின் திருவடிகளை முத்தமிட முடியும். திருவடி துளிகளை தமது தலையில் ஏற்றுக்கொள்ள முடியும். நமது அடியவர்களுக்கு ஷீரடி மற்றும் ஒரு பண்டரிபுரம், ஜெகந்தாதம், துவாரகாய், காசி, ராமேஸ்வரம், பத்ரி, கேதாரம், நாசிக், திரையம்பகேஸ்வரம், உஜ்ஜயினி, மகா மகாகாலேஸ்வர் அல்லது மகாபலேஸ்வரர் கோகர்ணம் போன்று ஆகியது. ஷீரடியில் சாய்பாபாவுடன் தொடர்பு கொள்வதையே நமது வேதமும் தந்திரமும். அது இவ்வுலக உணர்வை தணித்து தன் உணர்வை எளிதில் வழங்குகிறது. சாய்பாபாவின் தரிசனமே நமது யோக சாதனம். அவருடன் பேசுவது நமது பாவங்களை கழித்துறச் செய்யும். அவரின் திருவடிகளுக்கு நறுமண எண்ணெய் தேய்ப்பதே நமது திருவேணி பிரயாகை நீராடல். எண்ணெய் திரு எண்ணெய் திருவடி தீர்த்தத்தை எண்ணெய் தேய்ப்பதே நமது திருவேணி பிரயாகை நீராடல். அவரின் திருவடி தீர்த்தத்தை அருந்துவதனால் நமது ஆசைகள் அகன்றுவிடும். அட் அவரின் ஆணையே வேதம். அவர் உன் உதியையும் திருச்சி திரு திருநீற்று சாம்பல் பிரசாதத்தையும் உண்ணலே எல்லாவற்றையும் தூய்மையாக்கும். நமக்கு ஆறுதல் அளிக்க அவரே நமது கிருஷ்ணர், ராமர். அவரே நமது பரபிரம்மம், பரிபூர்ணத்துவம். அவர்தாமே மாறுபட்ட இருவினைகளுக்கு அப்பாற்பட்டவராய் தாழ்த்தப்படாமலும் உயர்த்தப்படாமலும் இருந்தார். எப்போதும் ஆன்மாவில் சத்து சித்து ஆனந்தமாக கவரப்பட்டார். அவரின் இருப்பிடம் ஷீரடி ஆனாலும் அவரின் செயல் இலக்குகள் பரந்து பஞ்சாப், கல்கத்தா, வட இந்தியா, குஜராத், தக்காணம், கன்னடம் ஆகியோரை விரித்திருந்தது. இவ்வாறாக திக்கெட்டும் நெடுந்தூரம் Sai யின் புகழ் பரவி எல்லா பகுதிகளிலிருந்தும் அடியவர் திருக்கூட்டம் அவரின் தரிசனத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்காக வந்தது. அவருடைய த தரிசனம் ஒன்றினாலேயே மக்களின் மனம் சுத்தமாக இருப்பினும் இல்லாவிட்டாலும் கணத்தில் அமைதியடையும். பண்டரிபுர விட்டல் ரகுமாயை சேவித்த அதே ஈடு ஈடு இணையற்ற மகிழ்ச்சியை அவர்கள் பெற்றோர் பெற்றார்கள் என்றால் அது மிகையாகாது. இது போன்று ஒரு அடியவர் சொல்வதை கேளுங்கள். ஓம் சாய்ராம்.